மீன ராசி வாழ்க்கையில குறிக்கோளோட வாழுவீங்க. கஷ்டப்பட்டா கூட தான் இந்த தொழில் செய்யணும்னா அந்த தொழில மேன்மையாகணும்னு ஒரு ஆசை இருக்கும். சொந்தம் பந்தத்தை கூட அரவணைச்சு வாழக்கூடிய ஒரு ஆசைகள் இருக்கும். அண்ணன் தம்பி மேல பாசக்கார ஒரு ராசி. ஏன்னா ராசிக்கு ரெண்டாவது வீடு செவ்வாய்க்கு அதிபதி, ராசிக்கு பன்னெண்டாவது வீடு கும்பராசி. அப்ப வாழ்க்கையில உயர்ந்து வரணுங்கக்கூடிய எண்ணங்கள் நிறைய இருக்கும் இந்த மீன ராசிக்கு. பொதுவா இந்த மீன ராசிகள் ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்டது, காலேஜ் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சா யோகம், இல்ல கலைத்துறையில பிரகாசமாகக்கூடிய ஒரு ராசியும் இந்த ராசியும் தான். இந்த கும்பராசிக்கு அதிபதி குரு பகவானா இருக்கிறனால கோயில் சம்பந்தப்பட்ட குருக்களா இருக்கலாம், பல ஜோதிடரா கூட இருக்கலாம், பல ஆன்மீகத்தை எடுத்துக்கக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவல் மைண்ட் உடையக்கூடிய கூடிய இந்த இந்த மீன ராசிக்காரங்க உண்டு. இந்த மீன ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் இப்ப இருக்கு. உங்களுக்கு இடைஞ்சூறுகளை உண்டு பண்ண போகுது, கஷ்டங்களை உண்டு பண்ண போகுது, கவலைகளை உண்டு பண்ண வைக்க போகுது, அவமானம் அவப்பேரை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு பண்ண போகுது. யாருக்குன்னா இந்த மீன ராசியில இருக்க வேண்டிய ஆண்களுக்கு ஒரு பெண்ணால ஒரு பிரச்சனை இருக்கு. அது காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய எட்டாம் கிளாஸ் பொண்ணுல இருந்து டுவெல்த்து வரைக்கும், இல்ல காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு பெண்ணால உங்களுக்கு அவமானம் இருக்கு. ஒருவேளை காலேஜ் இருக்க வேண்டிய டீச்சரோ ப்ரொஃபஸரோ கூட உங்களுக்கு பிரச்சனை வரும். இது விதி. ராகுன்னா தான் குடும்பத்தை விட்டு அந்நிய மதம், அந்நிய மதத்திலிருந்து ஒரு பெண்ணால ஒரு பிரச்சனை வரும் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு. தானம் நிறையா பண்ணுங்க, தவம் நிறையா பண்ணுங்க, அடுத்தவனுக்கு அள்ளி கொடுங்க சம்பாதிக்கிற காசை. இந்த கையில வாங்கி இந்த கையில கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. பெரிய பெரிய அமைப்பெல்லாம் வரக்கூடிய தன்மை இந்த மீன ராசிக்கு உண்டு. ஆனா புத்தியை இழந்துருவீங்க. அந்த புத்தியை இழக்காம இருக்கிறதுக்கு ஆடி மாசம் அம்மனுக்கு தன்னால முடிஞ்சதை தானம் கொடுங்க. மாங்கல்யம் தானம் கொடுங்க. ஒரு கிராம் ரெண்டு கிராம் சாமிக்கு தானம் கொடுங்க. கோயில்களுக்கு நிறைய செய்யுங்க. தா மனைவி மக்கள் தாயி தகப்பன் அண்ணன் தம்பியோட கோயிலுக்கு போயிட்டு ஒரு நாள் பூஜை பண்ணுங்க. டைம் கிடைச்சா திரு திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு போங்க. டைம் கிடைச்சா ரெண்டு மூணு சிவன் கோயில்களுக்கு போங்க. பெரியபாளையம் சிவன் பெரியபாளையம் அம்மனை போய் வழிபடுங்க. இப்படி உக்கிரமான தெய்வத்தை குடும்பத்தோட வழிபட்டு வந்தா நீங்க நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா சட்ட சிக்கல்லையும் பிரச்சனையிலும் வர நேரம் உண்டு. ஏழரை சனி ஆரம்பம். புத்திய கடன் கொடுத்துடாதீங்க. அவப்பேர் அவமானம் வாங்காம இருக்க தானம் தவம் செய்யுங்க. மண்ணையும் இழந்துடக்கூடிய நேரம் வருது, நகையும் அடமானம் வைக்கக்கூடிய நேரம் வருது. புத்திசாலித்தனமா இருந்தா சேர்த்து வைங்க. கடன் வாங்குவீங்க.
ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைப்பீங்க, பண்ணாதீங்க. கடன் வாங்கினா உழைச்சி கடனை கொடுங்க. கடன் வாங்கினா தங்க நகை சேர்த்து வைங்க. மண்ணுல போடுங்க, இல்ல பொண்ணுல போடுங்க. தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை தலையெழுத்தே மாறும். இல்லைன்னா ராசியில இருக்க வேண்டிய ராகு பகவான் அடுத்த ஓரிரு வருஷத்துல கும்பராசிக்கு பயிற்சிக்கிறாரு. கும்பராசியை கூட பேசிட்டான்னா ராசிக்கு பன்னெண்டாவது வீடுன்னு கேட்கறது கும்பராசி. கண்டம், கஷ்டம், இன்னல், துன்பம், இடையூறுள், சட்ட சிக்கல், பலவிதமான தேவையில்லாத பிரச்சனையில தலையிடுவீங்க ஒரு பெண்ணால. அப்படி மண்ணால பெண்ணால உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. மண்ணும் பெண்ணும் பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய ராசி இந்த மீன ராசி. தலையிடாதீங்க. ரியல் எஸ்டேட் பிரச்சனை தலையிடாதீங்க. ஒரு பெண்ணுடைய பிரச்சனையில தலையிடாதீங்க. ஏதாவது கட்ட பஞ்சாயத்துல தலையிடாதீங்க. கட்ட பஞ்சாயத்துல நீங்க தலையிட்டீங்கன்னா ஒரு கேள்விக்குறி புள்ளி. இன்னைக்கு நல்லா இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. மண்ணு பெண்ணு பொண்ணு. மண்ணுனா பூமி, பெண்ணுனா பெண்ணு, பொண்ணுனா நகை. இதுல எதுலையுமே தலையிடாதீங்க. ஆசைகளை குறைச்சு வைங்க. இந்த மூணு விஷயத்துல தலையிட்டீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல ராகு கேது பெயர்ச்சி வந்தவொடனே பலத்தை இழந்துருவீங்க. உங்களுக்கு இருக்க வேண்டிய பலத்தை இழந்துருவீங்க. உங்களுக்கு இருக்க வேண்டிய அதிகாரத்தை இழந்துருவீங்க. கஷ்டப்படுவீங்க. யாரா இருந்தாலும் அரசியல் சாசனத்துல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளும் கூட, சரியான உயர் அதிகாரியா பணிபுரிஞ்சிட்டு இருக்கவங்க கூட இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஆள்படக்கூடிய நேரம் மீன ராசிக்கு உண்டு. குலதெய்வத்தை வேண்டுங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஒரு ஒரு சூளம் தானம் கொடுங்க. ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு வேல் தானம் கொடுங்க. இந்த சூளமும் வேலும் தானம் கொடுத்து ஒரு கோயில் மணி உங்க பேர்ல வாங்கி கொடுத்து அந்த மணி அடிச்சாங்கன்னா உங்க தாக்கம் குறையும். தவம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. இப்படி பண்ணாதான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரே ஒரு சூளம் மனசார வேண்டி, அம்மா நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் தப்பு எதுவும் பண்ணக்கூடாது, என் மனைவி மக்களும் சந்தோஷமா வாழணும், பொருளாதாரத்துல விரயம் வரக்கூடாது அப்படின்னு வேண்டி ஒரு கோயிலுக்கு தானம் கொடுத்துருங்க. இல்லைன்னா கொல்லிமலை போங்க, எட்டுக்கை காளியம்மா இருப்பா, செவ்வரளி பூவுல அவன் முகம் மட்டும்தான் தெரியணும், உடம்பு முழுக்க ஒரு இருபது முழம் முப்பது முழம் செவ்வரளி பூ வாங்கி கொடுத்து தானம் கொடுத்து, ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் தேங்காய் உடைச்சு ஒரு பெல்லு வாங்கி கெட்டி போட்டு ஒரு சூளத்தாங்க நிலநாட்டிட்டு அரை மணி நேரம் அப்படியே அமைதியா அப்படி உட்காந்துக்கிட்டு, அம்மா என் இடையூறுல போக்கி கொடு, இன்னலை போக்கி கொடு, வீண் விவாதம் எதுலையும் மாட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரே ஒரு மை, ஐம்பது ரூபாய் அந்த மை. மாசத்துக்கு அமாவாசை பௌர்ணமி போனா அவ்வளவு சக்தி.
வெள்ளிக்கிழமையில போனா அவ்வளவு சக்தி. ஒரு சின்ன தகடுல தன்னுடைய ஆசைகள் தேவைகளை பூர்த்தி ஆகிற மாதிரி தகடுல எழுதி அதை சுருட்டி அங்க கெட்டி போட்டு ஒரு பெல்லு வாங்கி கொடுத்து ஒத்த மை வாங்கிக்கிங்க. உங்க பேக்ல பாக்கெட்ல வச்சுக்கோங்க. நெத்தியில கூட வைக்க வேண்டாம். கொஞ்சம் எடுத்து எனக்கு இடையூறுல மாட்டக்கூடாது, இன்னல் வரக்கூடாது தாயே, எட்டுக்கை காளியம்மா, கொல்லிமலை எட்டுக்கை காளியம்மா அப்படின்னு சொல்லி தலைமையில தடவிக்கிங்க. இல்லைன்னா இந்த நெஞ்சுக்குழியில ஒரு வேலு இப்படி ஒரு எலும்பு இருக்கும், வி மாதிரி இந்த நெஞ்சுக்குழியன் இருக்கும், அங்க அப்படி லேசா அப்படி தடவிக்கிங்க. உண்மைய சொல்றேன், தலைக்கு வர்றது தலைமுடியோட போகும். அவமானம் அவப்பேர் வர்றது சின்ன ஒரு கட்ட பஞ்சாயத்திலே போகும். கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய அமைப்பு நாலு வார்த்தை பேசி முடிச்சு சரி பண்ணிட்டு போயிடலாம். விபத்து ஏற்படக்கூடிய அமைப்பு வண்டிக்கு மட்டும்தான் சேதமாகும், உங்களுக்கு ஒரு சேதம் வராது. அப்படி ஒரு நேரம் நடக்குது. தலை வணங்கி கொல்லிமலை எட்டுக்கை காளியம்மாக்கு போயிட்டு ஒரு சூளம் ஒரு பெல்லு சாமிக்கு ஒரு பத்து முழம் செவ்வரளி பூ வாங்கி கொடுத்து ஒரு மைடப்பா மட்டும் வண்டியில வச்சுக்கோங்க. காலியா போச்சா அடுத்த அமாவாசைக்கு போங்க. இப்படி பண்ணிக்கிட்டு வந்தா தான் செய்யக்கூடிய தெரிஞ்சு செய்யக்கூடிய தப்புக்கு ஒரு வழிபாடு. எந்த ஒரு மனுஷனும் தெரிஞ்சுதான் தப்பு பண்ணுவான். ஒரு மனுஷன் ஒருத்தனை கொலை பண்றான்னு கேட்டா அவனுக்கு அந்த உள் மனசு குத்தும், நீ பண்றது தப்பு. ஆனா அதையும் மீறி தான் கொலை பண்றான். நீ பண்ற தப்புன்னு சொல்ல போய் தெரிஞ்சுதான் மறுபடியும் போய் திருடுறான். தான் பண்ற தப்புன்னு சொல்லி தான் ஸ்மக்லிங் பண்றான். இப்படி தெரிஞ்சே தப்பு பண்ணக்கூடிய அமைப்புக்கு தண்டனை உண்டு. இந்த மீன ராசிக்காரங்க கட்ட பஞ்சாயத்துக்கு தலை குனிஞ்சு சொல்றேன், போகாதீங்க. குலதெய்வத்தை வேண்டுங்க. அன்னாடும் கிடைக்கிற சோறு கொடுக்கக்கூடிய அமைப்பு தானம் கொடுத்து வந்தா மீன ராசிக்காரங்க மாதிரி யோகக்காரங்க கிடையாது. ஜாதகத்துல சனி பகவான் பலமா இருந்தா புதையல் கொடுப்பாரு, லோன் கொடுப்பாரு, நகை கொடுப்பாரு, பணம் கொடுப்பாரு, அள்ளி கொடுப்பாரு. இந்த அள்ளி கொடுக்கிற காசை நீ என்ன பண்றன்னு கேட்பாரு. தானம் பண்ணு, செருப்பு தானம் கொடு, இல்லாதவனுக்கு ஷர்ட் கொடு, அநாத குழந்தைங்களுக்கு சோறு போடு, திருவண்ணாமலை ராமேஸ்வரத்துல இருக்க வேண்டிய சாதுக்களுக்கு சாப்பாடு கொடு, தண்ணி கொடு, காசு கொடுக்காத, செருப்பு தானம் கொடு, துணி தானம் கொடு. இப்படி இருந்தின்னா நீ பண்ணக்கூடிய தப்புக்கு ஒரு சின்ன மைனஸ் இருக்கு. அதே போல நீ சித்திரகுப்தனை வழிபடணும். சித்திரகுப்தன் குப்தன் கோயில் காஞ்சிபுரத்துல இருக்கு. அந்த காஞ்சிபுரத்துல இருக்க வேண்டிய சித்திரகுப்தனை போய் ஒரு நாள் வழிபட்டுவாங்க பௌர்ணமிக்கு. உண்மையா சொல்றேன், வரக்கூடிய பிரச்சனை எங்க ஐயா உங்களுக்கு எந்த குறையும் வராது. நீ ஜோசியம் பார்க்கணுன்னே அவசியம் இல்லை, நோய்க்கு நீ ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமே அவசியம் இல்லை. தானமும் தர்மம் பண்ணினாவே நீ யோகக்காரன் தான். தானம் பண்ணு, தர்மம் பண்ணு, சட்ட சிக்கல்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா மாட்டிக்கக்கூடிய நேரம், அதுக்கப்புறம் நீ கஷ்டப்படணும்னு கேட்கறது விதி. விதி மதி கதி. விதி சூரியன், மதி சந்திரன், கதி சனி பகவான். நீ இப்படித்தான் ஆணும் கேட்கக்கூடிய கதி.
புத்தி தடமாற்றம் வரும். இடுப்புக்கு கீழே பலன் வரக்கூடிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும் மீன ராசி நேயர்கள்.